ஸ்ரீ குருப்யோ நமஹ. என் பெயர் வே ஆதர்ஷ். நான் ஆறாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். மறைமலையடிகள் பற்றி பேச வந்துள்ளேன். தமிழர்கள் அனைவரும் கலப்படமின்றி தமிழ் பேச வேண்டும் என்னும் நோக்கில் தனித்தமிழ் இயக்கம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை தொடங்கி தமிழுக்காக அரும்பங்காற்றியவர் தமிழ்கடல் என்றும் தனித்தமிழ் இயக்க தந்தை என்றும் தமிழர்தம் உள்ளங்களில் நீங்காத இடம்பெற்ற மனிதர் தான் மறைமலை அடிகள். இவர் 1876ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி திருக்கழுக்குன்றத்தில் சொக்கநாத பிள்ளை சின்னம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். தனித்தமிழ் மீது இருந்த ஆர்வத்தால் வேதாச்சலம் என்ற தன் பெயரை தூய தமிழில் 1916இல் மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் என்ற மும்மொழி புலமை மிக்கவர். மறைமலை அடிகளின் புலமை அவருக்கு தமிழாசிரியர் பணியை பெற்றுத்தந்தது. பின்னர் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். பின்னர் சொந்தமாக ஞானசாகரம் என்ற பத்திரிகையை 1902ஆம் ஆண்டு தொடங்கினார். பின்னர் அதன் பெயரை அறிவுக்கடல் என்று மாற்றினார். 1905இல் சைவ சித்தாந்த மகா சமாசம் என்ற அமைப்பை தோற்றுவித்து அவரே தலைமையையும் ஏற்றுக்கொண்டார். பல வருடங்கள் பேராசிரியராக பணியாற்றிய பின் பல்லாவரத்தில் ராமலிங்க வள்ளலாரின் கொள்கைப்படி 22/4/1912இல் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் தொடங்கினார். திருமுருகன் அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தி பல நூல்கள் வெளியிட்டார். தமிழையே உயிர் மூச்சாக சுவாசித்த அவர் தம் வாழ்நாளில் 56 நூல்களை எழுதினார். தமிழ் மொழிக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு தமிழ் தொண்டு புரிந்த மறைமலை அடிகளின் தமிழ் தொண்டு இம்மண்ணுலகில் என்றும் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.